ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் வெண்டைக்காய் காட்டுக்கு வந்திருக்கோம். இது விதைக்காக விட்டுருக்காங்க, அறுவடை செஞ்சாச்சு, விதைக்காக ஒவ்வொன்று விட்டுருக்காங்க. தெரியுதுங்களா? செமையாக இருக்குல்ல பார்க்க. ஒரு செடியில் மட்டும் ஒவ்வொரு காய். இதில் ரெண்டு காய் இருக்குது. இப்போ வந்து ஒரு சர்ப்ரைஸ் உங்களுக்கு. வெண்டைக்காய் பார்த்தோம்ல, வெண்டைக்காவுக்கு அப்புறம் முட்டைக்கோஸ் ஒயிட்டாக தானே நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஒயிட்டாக தான் இருக்கும். ஆனால் காட்டில் முட்டைக்கோஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தது இல்லைல்ல. வாங்க பார்க்கலாம். இதுதான் முட்டைக்கோஸ் செடி. சூப்பராக இருக்குல்ல? அப்படியே ஒரு ஃப்ளவர் மாதிரி. இங்கே பாருங்கள், இதுக்குள்ளார தான் முட்டைக்கோஸ் இருக்குது. இப்படி தான் முழுசாக பெருசாகி நமக்கு வரும். அதை பிரிச்சுட்டு ஒயிட் கலர் உள்ளார இருக்கும். ஒரு இடத்துலையும் ஒரு முட்டைக்கோஸ் தெரியுதுங்களா? சூப்பராக இருக்குல்ல? இது எல்லாமே முட்டைக்கோஸ் தான். இந்த லைன் ஃபுல்லாக தான் முட்டைக்கோஸ் காடு. அப்படியே பூ மாதிரியே இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்குல்ல? இன்னும் பெருசாகணும் போல். இது அந்த சைடு பார்த்துட்ருக்கு. இது இப்போ தான் வந்திருக்கு. அப்படியே ரோஸ் மாதிரியே இருக்குது, க்ரீன் கலர் ரோஸ் மாதிரி. எல்லாம் பாருங்கள், சிப்பிக்குள் முத்து போல் செடிக்குள்ளார முட்டைக்கோஸ். இது ஃபுல்லாக முட்டைக்கோஸ் தான். ஜே ஜே ஜேன்னு அப்படியே ஒரு தோட்டம் ஃபுல்லாக, ஒரு வயல் ஃபுல்லாக போட்டிருக்காங்க.
என்னடா பார்த்துக்கிட்டே இருக்கோம், இன்னும் பறிக்காமல் இருக்கோம்னு பார்க்குறீங்களா? நல்லா இப்போ சமைக்கிற பக்குவத்தில் இருக்கிறத தேடிட்டு இருக்கோம். கிடச்சோன்னே ஸ்ட்ரைட்டாக பறித்து எடுக்கிறத வீடியோவாக காமிக்கிறேன். பார்த்தாச்சா முட்டைக்கோஸ் காடு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் சரி சரி. என்ன கூட இங்கேயா?
ம்
இங்கே அவரு கண்ணா
இங்கே இல்லை,
அது வேணாம்ப்பா, அப்படியே கொடுங்க, பார்க்கவே அழகாக இருக்குது.
அப்படியே இல்லைங்க.
அப்படியே போயிட்டு
அப்படியே வச்சுக்கலாம்.
ஆ அது இது ஒரு செடி தப்பி வந்துடுச்சுங்கக்கா. அது பெருசாக வந்துருந்துச்சு, அதான் நான் எடுத்துட்டோம்.
சூப்பராக இருக்குது. சூப்பர். ஆ, இது காலிஃப்ளவர்.
அதான்
என்ன காலி பசங்க காலி பண்ண ஒன்று என்ன சொல்லிச்சு?
ஒரே பட்டம் தான் பலன். அந்த பேட்ச் மட்டும் தான் நமக்கு வரும். இது ஒன்று.